சிம்ம ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை 29க்குள் நடக்கும் ஒரு யோக பலன்கள். சிம்மராசியை சீர்மிகு சிம்மராசின்னு சொல்லலாங்க. நான் கிரக அமைப்புகள் அப்படி இருக்குது. ராசிக்கு அஷ்டமச்சனி இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? இருக்கட்டும், நம்ம அதுக்கும் சேர்த்து ஒரு பதிலை சொல்லுவோம். ஆக அதற்கு பரிகாரம் எளிமையாக இருக்க போகுது. இன்னும் இதுதான பரிகாரம். சிம்ம ராசி, இந்த ராசிக்கு கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கூட சுக்கிரன் வேற, கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் அமைகிறார். அப்புறம் 1 10 சம்மந்தப்பட்டாலே பதவி உயர்வு, அங்கீகாரம் கிடைத்தல். 10 பேர் நிற்கிற ஒரு இடத்துல முக்கிய நபராக ஒரு கருதக்கூடிய சூழ்நிலை. இப்போ வெளிநாட்டு வேலையை விட இன்னொரு பார்த்திங்கன்னா இந்த உள்ளூர்லேயே இருக்கேன்னா வேறு மாநிலமாக மாறிடணும். வெளிநாடு வேலைவாய்ப்பு, அப்புறம் புதுசாக கற்றுக்கிறது, படிக்கிறது. இந்த காலம் போன காலத்தில் படிக்கிறதா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். படிக்கிற யோகம் வந்திருக்கு நிச்சயமாக. ஒரு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று கரெக்டான வைத்தியரை பார்த்துட்டா உடனே சரியாயிரும். நல்லா பிளானிங் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிளானிங் ஏதோ ஒன்று மிஸ்டேக்னா பெரும் பொருளாதார முதலீடு கொடுத்துரும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபா ஜெயக்குமார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை 29க்குள் நடக்கும் ஒரு யோக பலன்கள். சிம்மராசியை சீர்மிகு சிம்மராசின்னு சொல்லலாங்க. நான் கிரக அமைப்புகள் அப்படி இருக்குது. ராசிக்கு அஷ்டமச்சனி இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? இருக்கட்டும், நம்ம அதுக்கும் சேர்த்து ஒரு பதிலை சொல்லுவோம். ஆக அதற்கு பரிகாரம் எளிமையாக இருக்க போகுது. இன்னும் இதுதான பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி அதையும் பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசி, இந்த ராசிக்கு கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கூட சுக்கிரன் வேற, கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் அமைகிறார். அப்புறம் 1 10 சம்மந்தப்பட்டாலே பதவி உயர்வு, அங்கீகாரம் கிடைத்தல். 10 பேர் நிற்கிற ஒரு இடத்துல முக்கிய நபராக ஒரு கருதக்கூடிய சூழ்நிலை வருதுங்க. சபையில் நடக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு ஒரு வரவேற்பு ஏற்படும் கால சூழ்நிலை. இது மிகப்பெரிய ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை பற்றி தெளிவாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு பிஸ்னஸ் விஷயம் பேசிடுவோம். ஏன்னா ரொம்ப முக்கியமாக இப்போ பிஸ்னஸ்க்கு தான் மாறுது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பண்ணுறவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் உண்டு. சங்கங்கள் சபைகளில் ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். காம்படிஷனில் ஜெயிக்கக்கூடியது. சார் 10 பேர் ஒரே இடத்துல கடை போட்டிருக்காங்க, 20 பேர் கூட போட்டுங்க, உங்களுக்கு உங்கள் கடையில் வியாபாரம் நடக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி உண்டு. தொழிலில் பார்ட்னர் சேரக்கூடிய காலகட்டங்கள். பார்ட்னர் வேணுமா வேண்டாமான்னு லக்னம் தசாபத்தி பார்க்கணும், அது கான்செப்ட் வேறு. ஆனால் பார்ட்னர் புதுசாக ஒருத்தர் வருவாங்க. புது நபர்கள் அறிமுகங்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த ராசிக்கெல்லாம் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சார் பிஸ்னஸில் பார்த்துக்கங்க, அகலக்கால் வைக்காதீங்க, பார்த்து பண்ணுங்க, இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கணும். சார் கொடுத்த காசு வரல, வர வேண்டிய காசு வரல அப்படின்னு. இப்போ சூழ்நிலை அப்படியே மாறுது. நான் இந்த ராசிக்கு நேரம் ஒரு சின்ன அட்வைஸ் சொன்னேன், சார் எல்லாம் ஒரு சுண்ணாம்புலாம் அடித்து ஒரு பெயிண்ட்லாம் அடித்து புதுப்பிச்சிருங்க, தைக்கு ஒரு பூஜை போடுற மாதிரி ரெடி பண்ணிக்கங்க அப்படின்னு. ஒரு சிலர் அந்த கார்த்திகை மாதம் அதிலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஐயப்ப சாமி மாலை போடுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் தொழில் மிகப்பெரிய விருத்தி உண்டு, பெரிய லெவலில் இருக்குது. அரசாங்க இது உண்டு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட்டோட சப்சிடி கிடைக்கக்கூடியது, பெண்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் சப்சிடி கிடைக்கிற மாதிரிலாம் காட்டுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக அரசியல் சம்மந்தப்பட்டவர்களுக்கு யோகங்கள், அரசியல், சினிமா, ரியல் எஸ்டேட்டு இவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டு டைம். சார் உங்கள் வருமானம் கொடுத்த பணம் வருமா? கொடுத்த பணம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொடுத்த பணத்தை பிரித்து பிரித்து தான் வாங்க முடியும். ஒருத்தருக்கு ஒரு 10 lakhs கொடுத்துட்டிங்கன்னா மொத்தமாக 10 lakhs return வாங்க வாய்ப்பில்லை. 2 lakhs 2 lakhஸாக வாங்கலாம், இல்லை சின்ன சின்னதாக தான் வாங்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் அதிபதி வக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டம், அதற்கு நல் கிரக பார்வைகள் குறைவாக இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக பெரிய பணங்கள் இப்போ கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இது நல்ல விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி கொடுத்த பணம் வரும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். சார் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க, திருப்பி சேருவார்களா? சேரக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ப்ளஸ். இந்த ராசிக்கு கடனில் தத்தரிக்கும் சிம்ம ராசியாக இருக்கிறார்கள் பலர். இந்த கடன் ஒன்று வாங்கிக்கிட்டு கேட்டால் இஎம்ஐங்கிறாங்க, அகலக்கால் சம்மந்தப்பட்டதை வச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டு, ஒரு சிலர் வீடு கட்டும்போது வண்டி வாகனம் வாங்கும்போது ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிட்டு, ஒருத்தர் இடம் வாங்குறதுக்கு தோப்பு வாங்குறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டார். பெரிய லெவலில் பணம் வந்து வருமானம் இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா வேலை இருக்குமா இல்லையா? அப்போ கடன் என்ற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு பேக்கப் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். கடனை அடைக்க வழி வழி பிறக்கிறது. ஆனால் வேலை செய்யும் இடத்தில் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் ஹெல்த்தையும் பார்த்துக்க வேண்டிய நேரம். அப்போ இந்த பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. சரி, எது சார் ப்ளஸ்ஸு? குழந்தைகள், குலதெய்வம், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ப்ளஸ். இது நல்லாயிருக்கு. இப்போ குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் சந்தோஷம் அடைகிற காலகட்டங்கள், பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான், ஏழில் இருக்கிற ராகு, இது ராகு கேது கொஞ்சம் நெருக்கடி கொடுத்துட்ருக்கோம். நான் இது போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், திருப்பி அதே பரிகாரம் தான் ரிப்பீட் பண்ண போகிறேன். எதுக்குன்னா சிம்மராசிக்கு பாம்பு புற்று உள்ள கோயிலுக்கு சென்று ஒரு பால் ஊற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. திங்கட்கிழமை அன்னைக்கு சர்ப்பம் சம்மந்தப்பட்டது இல்லை ஞாயிற்று திங்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த ராகு கேது கூட்டு பொருளாதார எந்த சிக்கலும் தான் மீண்டு வந்துடும். ராசிக்கு 4க்குரிய 5ல் இடம் மாறும் பொழுது இடம் வாங்க ஆசை வந்துடுங்க. அதுக்கு உண்டான முயற்சியும் பண்ண, இடம் வீடு சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பொதுவாக கையில் சேமிப்பு இருப்பதை வச்சு முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. இதுதான் உங்களுக்கு இந்த ராசிக்கு ஏதாவது இடம் வீடு அமையலைன்னா ஏதோ நீர்நிலையிலுள்ள முருகர் திருச்செந்தூராக இருக்கலாம், திண்டுக்கல் அருகில் இருக்கிற செம்பு விநாயகர், செம்பு முருகர், செம்பில் செஞ்ச பாதாள முருகன் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் மாறுதல் வந்திருக்கு. இப்போ இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு சாதனங்கள் புதிதாக வாங்க, பைக்கு காரு சம்மந்தப்பட்டது வாங்க, இது மாதிரி தான் வருது. நிறைய பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸை வீட்டில் வச்சு ஆரம்பிக்கலாமா? புதுசாக ஒரு ஆன்லைனில் மூன்றாம் இடம்ங்கிறது ஆன்லைனு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம் இது மாதிரி புதுசாக ஒரு இதை தொடங்கக்கூடிய காலகட்டம் வந்து இருக்கிறது. அப்போ கம்ப்யூட்டர், கணினி, பேங்கிங் செக்டார் இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறது. சரி, ஹெல்த்தையும் பார்ப்போம், பூர்வீக சொத்து என்னென்னு பார்ப்போம், இந்த டாக்குமெண்ட் விஷயத்தை என்னென்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு. இந்த புக்கு ஃபண்டமெண்டல் புக்காக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இந்த ராசிக்கு ஹெல்த் விஷயம், பொதுவாகவே ஹெல்த் சம்மந்தப்பட்ட இந்த கண்ணு பல்லு தொந்தரவு வர மாதிரி இருக்குங்க. பற்களை கவனமாக பார்த்துக்கொள்ள வேணும். சொத்த பல்லாக இருக்கலாம், பல் அலைன்மெண்ட்டாக இருக்கலாம், சின்ன சின்ன மூஞ்சில் பிம்பிள்ஸாக இருக்கலாம். இது மாதிரி தான் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது. இதை சரி பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இதே ராசிக்காரங்க ஒரு சில கண் இன்ஃபெக்ஷன், ஐ இன்ஃபெக்ஷன் வந்திருக்குது. ஐ இன்ஃபெக்ஷன் சரி பண்ண வேண்டிய காலகட்டம். உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களை இரவு நேரம் 8 மணிக்கு மேலே அளவாக சாப்பிட்டுட்டு குறைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னால் செரிமான கோளாறு பொதுவாக இந்த காலகட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் வந்துட்டுருக்கு. இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேகப்படும். ரொம்ப நாளாக விற்க முடியாமல் இருந்த ஒரு பொருளை விற்கக்கூடிய காலகட்டம். அப்போ புது முயற்சிகள் அனுகூலமாக உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா விவசாயம் கேட்குறீங்க, ஆடு மாடு வளர்ப்பு, அது மைண்டில். அப்போ கொஞ்சம் கடினமாக உழைக்கிற, ரிஸ்க் எடுக்கிற ஃபீல்டு செட் ஆகுது. வெளிநாடு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கு. குறிப்பாக வெளிநாட்டு வேலையை விட இன்னொரு பார்த்திங்கன்னா இந்த உள்ளூர்லேயே இருக்கேன்னா வேறு மாநிலமாக மாறிடணும். வெளிநாடு வேலைவாய்ப்பு, அப்புறம் புதுசாக கற்றுக்கிறது, படிக்கிறது. இந்த காலம் போன காலத்தில் படிக்கிறதா அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். படிக்கிற யோகம் வந்திருக்கு, நிச்சயமாக ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும். இதெல்லாம் விட்ட வேண்டாம். சார் திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு திருமண யோகம் இல்லைன்னு யாருங்க சொன்னது? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த குரு பார்க்குது. ராகுக்கு எது பரிகாரம் மட்டும் செஞ்சிங்கன்னா திருமண காலகட்டம் உண்டு. ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி அமையிற மாதிரி இருக்குது. இப்போ திருமணம் நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல மாறி மாறி அந்த குழப்பங்கள் இருந்தது இல்லையா? குழப்பத்துக்கு தீர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன பரிகாரம் லக்ன ரீதியாக 2 3 ஏழாம் இடம் என்ன, ஏழாம் வீட்டுக்கு என்ன பரிகாரம் தேவை, ஏழாம் வீடு நின்ற கிரகம் என்ன, 4ல் நிற்கிதா 10ல் நிற்கிதா, அப்போ மாப்பிள்ளை ஊரா பொண்ணு ஊரா, எங்கே கல்யாணம் வைக்கணும், எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். தசை என்ன. அப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும்போது வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், செல்வ செழிப்பு ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ திருமண வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ராசிக்கு பார்த்திங்கன்னா உடலில் இந்த வெப்பம் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று மட்டும் பார்த்துக்கங்க. இந்த ராசிக்கு ஒரு எந்த விஷயமும் பிடிபடலாம், ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துருங்க. நீர்நிலைக்கு வந்துட்டு போயிட்டு வந்தாலும், ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலும் டக்குன்னு மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும், அடுத்த வேலையை பார்த்துடலாம். தந்தை மற்றும் தாயின் சம்மந்தப்பட்ட உடல்நிலைகள் தெளிவு அடைகிற காலகட்டம்.
தெளிவடைதுன்னா அப்போ முன்னாடி என்ன நடந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சிக்கல்கள். இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று கரெக்டான வைத்தியரை பார்த்துட்டா உடனே சரியாயிரும். நல்லா பிளானிங் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிளானிங் ஏதோ ஒன்று மிஸ்டேக்னா பெரும் பொருளாதார முதலீடு கொடுத்துரும். அப்போ நல்ல காலம் பிறந்திருக்குது. மாணவர்களுக்கு தான் சூப்பரான டைம். வேறு கேள்விகள் சந்தேகம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.